பேரை சொல்ல விருப்பப்படல. நான் ஒரு பெரிய ஒரு போப்போ பிஷப்போ கல்யாணம் ஆகாதவர் கேட்டேன்.
சரி
பட் ஆனால் அவரு இந்த இந்த சித்த மருத்துவ சீக்கிரட்டை எனக்கு இன்னொரு வாட்டி சொன்னார்.
சரி. ஓ
கணவன் பிஸ்னஸ் ஹோட்டலு ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு வரும்போது வேற ஸ்திரீகளை பார்க்க வைக்கும் அந்த ஆவி.
ம். ஓ
இப்படி இச்சையை தூண்ட ஒரு சிந்தனை வேற வேற பொண்ணு பார்க்கறது, பழகுறது, போனோகிராஃபி பார்க்கறது, இன்ஸ்டா ஷார்ட்ஸ் பார்க்கறது, அதை ஸ்திரீகள் வந்து அரைகுறைமா ட்ரெஸ் போட்டு ஆடுறதை பார்க்கறது.
ம்.
இதனால வந்து ஒய்ஃப் இந்த ஆவி என்ன பண்ணும், சண்டை வரும்.
சண்டை வரும்ன்றீங்க. ஆ.
அஞ்சு ஃபைவ் சைன், ஒரு அஞ்சு அறிகுறி இந்த ஆவி உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கா இல்லையா,
ம் ம்
சரிங்களா, இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம். உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. பேசலாம்.
ஐயா பிரைஸ் லார்ட்.
ஸோ நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டு வரோம். ஸோ போன எபிசோடை நம்ம ஸ்டாப் பண்ணோம்.
ம்
அந்த மாதிரி ட்ரீம்ஸ் பற்றிலாம் பேசிட்டு வந்தீங்க.
ம்
ஸோ அந்த வீடியோ லிங்க்லாம் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், வியூவர்ஸ் பார்த்தா தெரியும்.
கண்டிப்பா
ஸோ இன்றைக்கி அதனுடைய லாஸ்ட் கண்டினியூட்டியாக நீங்கள் ஒன்று முடிச்சது ஆவிக்குரிய கணவன் மனைவி.
கண்டிப்பா
ஆக்சுவலாக அது ஒரு ஹாட்டான டாபிக் தான்.
கண்டிப்பா.
ஆனால் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மோட்டிவில் அந்த வீடியோவே நான் ப்ரெசென்ட் பண் பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ அதனால் நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஸோ அது என்னது ஆவிக்குரிய கணவன் மனைவி அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணுங்க.
ஓகே ஓகே. ஐயா, நம்ம ரொம்ப டீப்பாக போய் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆவிக்குரிய கணவன் மனைவி யார்?
ம்
இப்போ நம்ம ஃபிசிக் வேர்ல்டில் நம்மளுக்கு ஒரு கணவன் மனைவி ஆண்டவர் நியமித்து வச்சாலும் நம்ம ஆவியை ஒரு ஆவி டேக் ஓவர் பண்ணுது,
ம்
சரிங்களா? நம்ம ஆவியை ஒரு ஆவி டேக் ஓவர் பண்ணுது.
ஓகே
அதுக்காக தான் அதாவது வந்து ஆவி மண்டலத்தில் நடக்கிறதுனால இதுக்கு ஆவிக்குரிய கணவன் மனைவி இருக்கிறாங்கன்ட்டு ஒரு எக்ஸாம்பிள்.
ஓகே.
பட் ஆனால் ரியலாகவே அந்த ஆவிக்குரிய கணவன் மனைவி ஆவியா உலகத்திலையும் ஆவி மண்டலத்திலையும் சுத்திட்டு இருக்கு.
ம்
நீங்க பார்த்துருப்பீங்க, முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா வயசாகணுங்க, இல்லை நம்ம கிராமத்துல பேசுகிற வார்த்தை, இவ கண்ணாடியிலே இருக்கிறது பார்த்தா இவ்வளோ கல்யாணமே வேணாம்னு சொல்லலாம். நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, இவளுக்கு மன்மதன் ஆவி பிடிச்சிருக்கு, இந்த வார்த்தை நம்ம கேட்டிருப்போம்ல.
ம் ம்
அப்போ ஒரு ஆம்பளை வந்து வேஷ்டி பின்னாடியே ஓடும்போது ஏதோ ஒன்று பண்ணுவோம், அவனுக்கு விபச்சார ஆவி, இல்லைன்னா இவளுக்கு இவனுக்கு மோகினி ஆவி பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ம் ம்.
கரெக்ட் இல்லையா? கேள்விப்பட்டிருக்கோம்.
ஸோ பெண்கள் விஷயத்தில் வீக் அந்த மாதிரிலாம் அப்படி சொல்லுவாங்க.
அந்த மாதிரிலாம் வரும் ஆம்பளைங்களுக்கு இதெல்லாம் பேசுவாங்க.
ஓகே ஓகே. ம்
பட் ஆனால் அந்த ஆவிக்கு ரியலான பேர் உண்டு.
ம்
சரிங்களா? அந்த ரியலான பேர் இந்த ஆவிக்கு எப்படி உண்டுன்னா, ஃபர்ஸ்ட் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல விழுந்து போன ஆவி.
ம்.
ஓகேங்களா? அதுல வந்து இருநூறு தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. எப்படி சேட்டன் எப்படியோ அந்த மாதிரி அசாசேல், ஜெம்சேல், மஸ்சேல், டான்சேல்ன்ற மாதிரி இருநூறு ஆவி.
ம்.
நான் புக் ஆஃப் ஏனோக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் அது வந்து டீச் பண்ணும்போது ஒரு நாலேஜ்க்காக, அது பைபிள் கிடையாது, நம்ம ஒரு நாலேஜ்க்காக நான் கண்டிப்பாக படிக்கலாம். அப்போ வந்து இந்த ஆவியின் தன்மை நான் பேசுகிறேன்.
ம்.
இதுல அசாசேல் என்ற ஆவி,
ம். ம்.
அசாசேல் என்ற விழுந்து போன ஆவி தான் ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண்.
ம். ம். ம்.
அதுல நம்ம வசனம் சொல்ல துரைத்தன ஆவிகள் அப்படின்னு வசனத்தை நம்ம பேசிட்டோம்.
ம்.
துரைத்தன ஆவினா எது?
ம்.
எல்லாத்துக்கும் பிசாசு பிசாசு ஆவி பிசாசு ஆவி பிசாசுன்னே கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம்.
ம்.
இந்த உளுந்து போன ஆவிகள் அல்லாத வருகிற ஆவி தான் துரைத்தன ஆவி. இந்த ஆவிக்கு பேரு பெண்களுக்கு வந்து இன்கபூஸ்,
ம். ம். ம்.
ஆண்களுக்கு வந்து சக்கூபஸ்.
ம்.
சரிங்களா? மாஸ்டர்பேஷன் வீடியோ பேசும்போது இந்த ஆவி எப்படியெல்லாம் கனெக்ட் ஆகுதுன்னு நான் பேசுறேன். இப்போதைக்கு இந்த ஆவியோட வேலை என்ன,
ஓகே. ம்.
என்னென்ன பந்து அப்படின்னு நான் பேசுறேன். எக்ஸாம்பிள், இந்த ஆவி என்ன செய்யும்? ஃபர்ஸ்ட் சொப்பனத்துல வரும்.
ம்.
சரிங்களா? சொப்பனத்துல வரும்போது நம்ம துணி கழட்ட மாட்டோம், ஆபாச படம் பார்க்க மாட்டோம், மாஸ்டர்பேஷன் பண்ண மாட்டோம்.
ம். ம். ம்.
ஆனா விந்துக்கள் ஸ்பம் ரிலீஸ் ஆகுது.
ம். ஸோ அதுதான் போன எபிசோட நம்ம முடித்தோம்.
ஒரு ஒரு முடிச்சோம்.
ஸோ ஆனால் இது கேஷுவலாக எல்லாருக்குமே நடக்கிற காரியமாக இருக்கனால மருத்துவ ரீதியாகவே இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ட்ரீம்ஸ்லையோ இது மாதிரி வந்து தான் அந்த தவறான அந்த காட்சிகள் வந்து தான் இந்த மாதிரி ஸ்பெர்மில் வெளியே வருதுன்னு சொல்கிறீங்களா?
ம் ம்
அந்த மாதிரி கேட்குறேன்.
ஆமா, ஆக்சுவலி வந்து சயின்ஸு இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது நைட் ஃபால்.
ஆ. ம். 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 ம்.
சரிங்களா? இது நைட் ஃபால், தவறான இல்லை.
இது தவறான இல்லைங்கிற மாதிரி.
அதாவது வந்து ஒரு பாட்டில் நம்மளோட விந்துக்கள் ஒரு பைக்குள்ள அது ரொம்பிடுச்சுன்னா, என்னது அது ரொம்பிடுச்சுன்னா சரிங்களா வெளியே வந்துரும்ன்ட்டு சயின்ஸ் சொல்லிட்டாங்க.
ம். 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 ஆமாம் ஆமாம். ஆ.
சித்தர்கள் மருத்துவ பார்க்கும்போது சித்தர்கள் இதை எப்படி வெளியேற்றுவாங்கன்னா, இப்போ நான் வந்து யோபு ஒரு நிமிஷம் அந்த வசனத்தை நான் அப்படியே கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
ம். ம். ஓகே.
அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, யோபு இருபது பதினொன்னுல
ம். ம்.
யோபு என்ன சொல்லுவாங்கன்னா, யோபு ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணுவாரு, when you he was a young, நான் வாலிப காலத்துல இருக்கும்போது his bone was strong, என் எலும்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது.
ம். ம். ம்.
But like rest of his body will die soon in the dust.
Okay.
அப்போ நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண இந்த உள்ள எலும்புக்குள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லி.
ம்.
அப்போ நான் வசனத்தை படிக்கும் போது அவன் ஆதியாகமம் பார்க்கும்போது அவன் அவனோட ரத்தம் என்னோட இன்னும் பேசுது.
ம்
அப்போ ரத்தத்துல உயிரணுக்கள் இருக்கு, உயிர் இருக்குன்னு நான் பார்த்தேன், கண்டுபிடிச்சேன்.
ம் ம்
அப்போ எலும்புக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆண்டவர் எனக்கு எசேக்கியேல் முப்பத்தி ரெண்டு ஏழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அதுல சொல்லுவாங்க, அவனை வாழ முத அவன் அவன் ஒருத்தன் வந்து பாவம் செஞ்சு படுத்துட்டானா, அந்த பாவம் இன்னும் அவனை
ம் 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 ம்
எலும்புக்குள்ள இழுக்குது.
ம்
அப்போ எலும்புக்குள்ள பாவம் இருக்கு.
ம்
அப்போ எலும்புக்குள்ள என்னவோ இருக்குன்னு தான் கா பார்க்கும்போது எலும்புக்குள்ள ஆவி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
ம் ஓகே.
நம்ம ஆவி எலும்புக்குள்ளதான் தங்குது, அந்த எலும்புக்குள்ளதான் நம்ம பாவமும் தங்குது.
ம் ம்
எப்படின்னு சொல்ல போனா ஆஹ் ஒரு ஒரு இதுலயே இதுலயே சொல்லு, எலும்புக்குள்ள உன் பாவம் தங்கி இருக்குன்னு இந்த வசனத்தை திட்ட தெளிவா பேசுவோம். நம்ம அந்த யோபு அடுத்தது வேற வசனத்தை நான் கோட் பண்ணேன்னா எசேக்கி எசேக்கியேல் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு நீங்க படிங்க.
ம் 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 ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே பராக்கிரமசாலிகளுக்கு கேடு உண்டாக்கிறவர்களாய் இருந்தும் அவர்கள் விருத்த சேதனமில்லாதவர்களாய் விழுந்து தங்கள் யுத்த ஆயத்தங்களோடு பாதாளத்தில் இறங்கின பராக்கிரமசாலிகளோடு இவர்கள் கிடப்பதில்லை.
ம் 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 ம்
அவர்கள் தங்கள் பட்டயங்களை தங்கள் தலையின் கீழ் வைத்தார்கள்.
ம் ம்
ஆனாலும் அவருடைய அக்கிரமம் தங்கள் எலும்புகளின் மேல் இருக்கும்.
தான் அக்கிரமங்கள் எலும்புக்குள்ள இருந்து, அக்கிரமம் பாவம் எல்லாமே எலும்புக்குள்ள.
ம் ம்
அப்பதான் நான் டீப்பா ரிசர்ச் பண்ண ப்ராஃபிட் எலேஷாவோட எலும்பு என்னங்க, ப்ராஃபிட் எலேஷாவோட எலும்பு ஆயிடுச்சு.
ம் ம்
அவர் மறைச்சாரு, புதைச்சாங்க, எலும்பா மாறிச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு புணத்தை அது மேல தூக்கி போட்டாங்க, அது உயிரோட வந்துருச்சு.
போடும்போது அது உயிரோட வருது. ஆமாம்.
அப்ப அவர் மேல இருக்கிற அனாயிண்டிங் அந்த எலும்புல இன்னும் இருக்குல்ல.
ஆ ஓகே.
அதுதான் யோசேப்பு சொல்றான், வருகிற காலத்தில்
ம் ம்
நீங்க இஸ்ரவேலுக்கு போவீங்கன்னு எனக்கு தெரியும், கானானுக்கு போவீங்கன்னு, என் எலும்ப தூக்கிட்டு போயிடுங்கப்பான்றான்.
ம் ம்
அப்பாவே அவனோட ஆவி எகிப்தில் இல்லாமல் இஸ்ரவேலில் இருக்கணும்னு அவன் பாக்குறான்.
ம் ஓகே.
ஓகேவா?
பொதுவாக வந்து நான் கிளாரிஃபிகேஷன் கேட்குறேன். பொதுவாக வந்து செத்த ஆவிகள் கர்த்தரிடத்துல போயிடுது அப்படிங்கிறத நம்மளுடைய, பட் நீங்கள் இந்த எலும்புலேயே இது ஆவி செத்த பிறகு இருக்குன்னு சொல்ல வரீங்களே, அதான் கொஞ்சம் அது எப்படி சொல்ல வரீங்க?
ம் ம் ஐயா, அதாவது வந்து கர்த்தரிடத்துல எப்போ போகும்னா ஒரு பாரடைஸ்ன்ற ஒரு லெவல் நம்ம வச்சுட்டாரு இல்ல ஆண்டவர்
ம் ம் பரதே பரதேசு பரதேசு.
பரதேசி இடத்துல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ அது இங்க இருக்கு, பட் அதோட எலும்பு இங்க தானே இருக்கு, அதோட கனெக்ஷன் கனெக்டிவிட்டி இருக்குல்ல, கனெக்டிவிட்டி இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஓ, கனெக்டிவிட்டி இருக்குன்றீங்க. அங்கேருந்து இங்கே இந்த எலும்போட கனெக்டிவிட்டி இருக்குன்றீங்க.
அதுதான் வந்து மந்திரக்காரங்க மூத்த மகனோட எலும்பு எடுத்து மந்திரம் செய்வாங்க.
ஆமாம், இன்றைக்கி வந்துருக்காங்க ஓட்டு மண்டை ஓட வச்சு பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
இதுதான் செய்வாங்க. ஏன் செய்வானோ, ஏன் மண்டை ஓட வச்சு செய்யணும்? அப்ப அந்த ஆவியை கண்ட்ரோல் பண்றாங்கல்ல.
ம்
அதுக்கு தான் செய்கிறாங்க.
Okay okay.
அப்போ யோசேப்பு நான் அவையோட அப்போ யோசேப்பு அவன் மறிச்சாலும் உயிரோட வாழ்ந்தாலும் இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டு இங்கே போகிறான்.
ம் ம்
கரெக்ட் இல்லைங்க? அப்போ நான் சித்தர்கள் பற்றி பேசிட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்போ வந்து நான் வந்து ஹர்பல் நிறைய யூஸ் பண்ணுவேன்.
சரி.
அப்போ வந்து ஏன் ஹர்பல் யூஸ் பண்ணுறேன்னா, ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஒன்பதுல இங்கிலீஷில் சொல்லுவோம், the Lord asked to eat herbs.
ம் ம்
அவர் வந்து நம்மளுக்கு விதைகளை சாப்பிடுன்றாரு, மூலிகைகளை சாப்பிடுன்னு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்குறாரு.
ம் ம் ம்
அப்போ நம்ம அதை எடுத்து தான் ஆகணும். அப்போ வந்து நான் நான்வெஜ் எல்லாம் கேன்சல் பண்ணி இதெல்லாம் விட்டுட்டு ஒரு வருஷமா இந்த மூலிகைக்கு இருக்கிற ஒரு நன்மையை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும்.
ம்
ஏன்னா வந்து சாலமோனும் வசனம் இருக்கு, அவன் இதுக்குள்ள இந்த வேறு இந்த எல்லைக்குள்ள என்னென்ன நன்மை இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
கரெக்ட் இல்லைங்களா? அப்போ நான் அப்போ இந்த சித்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த விந்துக்கள் வெளியே எப்படி எடுப்பாங்கன்னா ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம் ம்
என்ன மெத்தட்னா, எலும்பு இச்சை.
ம்
இந்த எலும்பு இச்சையை சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவாங்க.
ம்
அது யூரின்ல அந்த பழைய ஸ்பம் இருக்கு இல்லையாங்க, பழைய விந்துக்கள் வந்து வந்துடும், புது விந்துக்கள் வராது.
ம் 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 ஸோ ம் ம்
அப்போ பழைய விந்துக்கள் வெளியே வர சொல்றேன், பழைய விந்துக்கள் இந்த பாட்டில் இருந்து கீழே வெளியே யூரின்ல வரும்போது எனக்கு கிட்னி ஓப்பனாக பேசுகிறேன், கிட்னியில் ஸ்டோன் வந்துருச்சு, கிட்னியில் ஆப்ரேஷன் ஆச்சு.
ம் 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 ம்
அப்போ அவர் எனக்கு ஒரு டேப்லெட் கொடுத்தாரு. அந்த டேப்லெட் எடுக்கும்போது அது அந்த ஸ்டண்ட் உள்ளே போட்டதுனால எத்தனையோ மாதங்கள் எத்தனையோ காரியங்கள் என் வயிற்றுக்குள்ளேயே அந்த ஸ்டண்ட் இருந்தது.
ம்
சரிங்களா? அப்போ வந்து எனக்கு ஒரு மெ டேப்லெட்டோ மெடிசன் எதோ கொடுத்தாரு. அது சாப்பிடும்போது விந்துக்கள் வெளியே வரல.
ம் ம்
புரியுதுங்களா? வெளியே வரல.
ம்
நான் ஒரு நாள் பயந்துட்டு, டாக்டர் விந்துக்களே வர மாட்டேங்குது, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு, அந்த விந்துக்கள் வர பை என்ன கட் பண்ணிட்டீங்களா நான் கேஷுவலாக கேட்டேன்.
ம்
அவர் சொன்னாலே பயப்படாத, இந்த விந்துக்கள் வந்தாலும் உனக்கு அந்த ஃபீலிங் வரும், வந்துச்சுன்னா விந்துக்கள் வந்தாலும் இது எங்க போகுதுன்னா யூரின்ல போயிடும் தம்பி, கவலைப்படாதன்னு சொல்லி அனுப்பிச்சாரு.
சரி. ம் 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 ஓகே.
அப்ப இத்தை வந்து சித்த மருத்துவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நான் வந்து வள்ளலாரை ஃபாலோ பண்ணுவேன்.
ம் ம்
இந்த வள்ளலார் வந்து நாற்பத்தஞ்சு வயசுல ஏசப்பா ஏத்துக்கிட்டாரு. அவர் நிறைய சித்த மருத்துவ பாடல்கள் பாடியிருக்கிறார்.
ம் சரி.
அதனால தான் அவர் ஃபுட்டு மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, அவரை ஃபாலோ பண்ண மாட்டேன்.
ம்
சொல்லி கொடுத்த ஃபுட்டு மெத்தட்ஸை அறிஞ்சு பாடுவேன்.
ம்
ஆனா அவரும் ஏசப்பா பத்தி நிறைய பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார் சித்த, சரிங்களா?
ம் ம் ஆமாம் சொல்கிறேன். ஆமாம். ம்
இவர் வள்ளலார், சரிங்களா? இப்போ இங்க என்ன நடக்குது?
ஓகே.
அப்ப இந்த சித்தர்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ம்
பட் இதே மாதிரி கிறிஸ்தவர்கள்லையுமே நிறைய பேர் திருமணம் ஆகாமல் இருக்காங்க, நல்லா பரிசுத்தமாக வாழ்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கூட இந்த மாதிரியான மெத்தட் இருக்குமான்னு கேட்குறேன்.
ம்
அந்த மாதிரி.
ஐயா நான் அவர் பேரை சொல்ல விருப்பப்படல. நான் ஒரு பெரிய
சரி.
ஒரு போப்போ பிஷப்போ கல்யாணம் ஆகாதன்னு கேட்டேன். பட் ஆனால் அவரு இந்த இந்த சித்த மருத்துவ சீக்கிரட்டை எனக்கு இன்னொரு வாட்டி சொன்னார்.
சரி. ஓ
அப்போ இதெல்லாம் என்னன்னா பெரிய ஆட்களுக்கெல்லாம் தெரியும்.
ஓ ஓ ஓகே ஓகே. ஆ சரி சரி
ஃபுட்டில் மெத்தட்ஸ் இருக்குய்யா. சரி, நீங்கள் வெஜ் நான்வெஜ் சாப்பிட்டா பீஃப் சாப்பிட்டா நம்மளுக்கு இச்சை வரும், நம்ம சாப்பிடாம இருந்தாலும் அது நார்மலாக இருக்கும்.
சரி. ஆ ஆ ஓ நிறைய.
அதெல்லாம் அது வந்து நான் பர்சனலாக நான் வந்து இன்னும் நல்லா ஆண்டவருக்காக வளரணுன்றவங்களுக்காக நான் பர்சனலாக சில ஃபுட் மெத்தட் ஒன்றும் கிடையாது,
ஓ ஓகே ஓகே ஓகே. ம் ம். ஓகே.
சில காரியங்கள் நான் ஒரு பேசிக்காக நான் டீச் பண்ணுவேன்.
ம்.
சரிங்களா?
சரி. பட் ஒரு இப்போ நீங்கள் ஓகே பரிசுத்தவான்கள் திருமணமாகாமல் இருக்கிறாங்க இந்த மாதிரி, அப்போது நிறைய யங்ஸ்டர்ஸும் அதை பார்ப்பாங்க, அவங்களுக்காக கேட்குறேன்.
ம்
நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீனேஜ் வந்ததுக்கப்புறம் அந்த இது மாதிரி வருதுன்றாங்க இல்லையா? அப்போ அவங்களாம் அதை எப்படி
ம் ஐயா, நான் மாஸ்டர்பேஷன் டீச் பண்ணும்போது தான் இது டீச் பண்ண முடியும்.
பேசுமா அது அது சொல்கிறீங்க? Okay okay okay.
ஏன்னா சில டைம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, டயர்டில் தூங்கலைன்னா கூட அந்த இச்சை நம்மளுக்கு வரும்.
ஆ ஓகே.
அது ஏன் வருதுன்றெல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன்.
ம் ம் சரி.
அதுதான் என்னோட ப்ராஃபட்டிக்கல் ஸ்கூல்ல வந்து நான் டீச் பண்றேன்.
ம் இதை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க.
இதை பற்றி நான் டீச் பண்றேன், லிங்க் கொடுக்குறேன்.
ம் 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 ம்
என்னோட கம்யூனிட்டியில குரூப்ல ஜாயின் பண்ணுங்க, ஃப்ரீயா லேர்ன் பண்ணுங்க.
ம் ம்
எனக்கு காசு வேணாம், நீங்க யாருன்னு சொல்றது வேணாம், கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு நீங்க வாழ்க்கையில வளர்ந்தா எனக்கு அதே சந்தோஷம்.
ம் ம். சரி. ஓகே.
இந்த ஆவி இந்த ஆவி வந்து இந்த ஜெனரேஷன் கொண்ட ஆவி, இன்கபூஸ் அண்ட் சக்குபஸ்.
ம் ம். ஓகே. ம்
அப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏன் விழுந்து போன தேவதூதர்கள், சொல்லுங்க, விழுந்து போன தேவதூதர்கள்
ம் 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 ம்
மனுஷப்பட்டாங்க?
ம்
அவங்களுக்கு இச்சை இருந்துச்சா?
ம்
தெரியாது. ஆனா நான் நான் வந்து இதுக்காக நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப மெடிடேஷன் பண்ணி ப்ரேயர் பண்ணி கேட்கும் போதுதான் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தந்தார்.
ம் ம்
அப்பதான் இந்த கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சர் பண்ண. கால காலமா ஊழியக்காரர்கள் விழுந்து போறாங்க. சரி, இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி. இன்னைக்கு மீடியா இருக்கு, வெளியே வந்தாச்சு. அன்னைக்கு மீடியால எதுவுமே வெளியே வரல, குடும்பத்தோட குடும்பம் மறைச்சிட்டாங்க.
ம்.
இந்த ஊழியக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு,
ஓ நீங்கள் பா பார்த்த வரைக்கும்.
பார்த்த வரைக்கும் இருக்கு. ஆனா நம்ம நானே சொல்றேன், நானே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் ஐயா, நானே கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்கேன்.
ஸோ நீங்களே இதில் பாதிக்கப்பட்டிருந்தேன்றீங்க.
இப்படி எல்லாம் ஃபுட்டு மெத்தட்ல, தூக்க மெத்தட்ல, ப்ரேயர் மெத்தட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் நான். அப்போ இந்த அஞ்சு, ஒரு அஞ்சு ஃபைவ் சைன், ஒரு அஞ்சு அறிகுறி இந்த ஆவி உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கா இல்லையா,
ம் ம்
சரிங்களா, இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம். ஓகே. ஓ இந்த ஸ்பிரிட் இருக்கான்னு.
சரிங்க, இந்த இந்த ஸ்பிரிட் இருந்து என்னென்ன வேலை செய்யுதுன்றதுதான் அஞ்சு அறிகுறி.
ஓகே ஓகே.
அதாவது நம்ம ஹாஸ்டல் போற போறோம், டாக்டர் கேட்பாரு, கண்ணு காமி, நாக்க நீட்டு, தொட்டு பார்ப்பாரு, வயிற அடிச்சு பார்ப்பாரு, தூ தூக்கம் வருதா, டயர்டா இருக்கா, ஜலதோஷம் இருக்கா, வாந்தி வருதா, இதெல்லாம் ஒரு சைன், அறிகுறி.
ம் ம். ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஃபீவருக்கான ஒரு அறிகுறி.
ம்
கொரோனா வந்துச்சா, கொரோனா டே கொரோனா வந்து என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் டேஸ்ட் இருக்காது, டயர்டாகும், பசி எடுக்கும்.
ம். ம் ம்
இதுதான் அறிகுறி கொரோனாக்கு.
Okay okay.
ஆனா ஜுரம் வரும். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் சைன் இந்த ஆவி நமக்குள்ள இருக்குன்னு ஒரு அறிகுறி.
ம் சரி.
சரியா? இந்த சைன் நம்பர் ஒன், ஒன் முதல் அறிகுறி.
ம்
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த என்ன என்ன நடக்கும்னா நம்ம வாழ்க்கையில அதிகமான ஸ்பிரிட் வந்து செக்ஷுவல் பண்ற ட்ரீம்ஸ் வரும்.
ம் ம் ஓ, ஃபஸ்ட்டு இது இது ம்
ஃபர்ஸ்ட் சைன் நம்பர் ஒன், இந்த ஆவி ஃபர்ஸ்ட் சொப்பனத்துல வரும்.
ம் ம்
எப்படி வரும்னா உடம்ப காட்டும், கால் கையை காட்டும், ஆண் உறுப்பு கூட காட்டிடும்.
ம் ம்
நீங்களும் ரொம்ப சந்தோஷமா மனுஷருங்க பண்ற மாதிரியே இருக்கும்.
ம்
ஆனா ஒருவரும் அந்த ஆவி முகத்தை பார்த்தது சரித்திரமே கிடையாது.
ஓ, ஓகே.
ஏன்னா அது ஸ்பிரிட்.
ஆ, வே ஸ்பிரிட்னா வேறு ஏதாவது உருவ உருவத்தில்.
சரிங்களா? வேற உருவமான பொம்பளை உருவம் இருக்கும், அந்த தலை வந்திருக்காது, அதுக்கு தலை காமிக்கவே காமிக்காது.
ஓகே. ஆ.
சரிங்களா?
ம்
அப்போ இந்த ஆவி நம்ம டேக் கண்ட்ரோல் பண்ண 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 நம்மளோட விந்துக்களை எடுத்து அது பிரெக்னென்ட் ஆகி, ஓகேவா, நம் ஸ்பிரிட்ல ஆவி அது பிரெக்னென்ட்னா அதான் வசனம் சொல்லல, பாவம் கற்ப தணிக்கிற அளவுக்கு புள்ள பெக்கிற அளவுக்கு அது செஞ்சே செய்யும்.
ம் ம் ஸ்பிரிட்டில் ஆவிக்குரிய. ம் ம்
அப்போ பாவம் கற்பம் அங்க மேல தணிக்குது, தரிக்கிறது, சாரி கர்ப்ப தரிக்குது.
பாவம் கற்பம் தரிக்கிறது அப்படி. ஆ, ஓகே ஓகே. ம் ம் ம்
அப்போ கர்ப்ப தரிக்குது. இப்போ கர்ப்ப தரிக்க ஆரம்பிச்சா அவங்க ஒய்ஃபா மாறிட்டான்.
ம்
உங்க ஒய்ஃபா மாறியாட்டமில்ல என்ன நடக்குன்னா, இப்போ மனைவியோட சந்தோஷமா இருக்க கூடாது, எரிச்சல் உண்டாக்கும்.
ம் ம் ஓகேவா?
ஏன்னா கணவன் பிஸ்னஸ், ஹோட்டலு, ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு வரும்போது வேற ஸ்திரீகளை பார்க்க வைக்கும் அந்த ஆவி.
ம் ம் ஓ.
இப்படி இச்சையை தூண்ட விட்டுறோம். யாத்ராகமம் இருபது பதினேழுல என்ன சொல்லணும், நீ பிறர் மனைவியை இச்சிக்காத,
ம் ம் ஆமாம் ஆமாம், அது தேவனுடைய கட்டளையில் ஒன்றா இருக்கு.
கட்டளையில ஒண்ணு இச்சிக்காத.
ம்
அப்போ இவன் வேறவங்க போ வேறவங்க இச்சிக்கிறான், போனோகிராஃபி பார்க்கறான், அது பண்றான், இது பண்றான், யாரோ நினைக்கிறான்.
ம் ம்
இப்போ சைன் நம்பர் டூ, ஓகே, இதுல என்ன வார்த்தை சொல்லணும்னா கான்சன்ஸ் ப்ரோவோக்.
ம்
ப்ரோவோக்னா சண்டை.
ஓகே.
சி சி சி, தொட்டதுக்கெல்லாம் சி, சாப்பிட்டதுக்கெல்லாம் சி, எதுக்கு எடுத்தாலும் சி, எதுக்கு எடுத்தாலும் சி. இதே என்னன்னா அந்த அந்த ஸ்திரீக்கு வந்து ஒரு டென்ஷன் உருவாக்கிடு.
ம் ம்
ஆனால் நமக்கு ஹஸ்பண்டு, ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து சிந்தனை வேற,
ம் ஓகே.
சிந்தனை வேற.
ம் வேற.
நான் பைபிள் வர்சஸ் ஒன்று காட்டுறேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்
சிந்தனை வேற, வேற பொண்ணு பார்க்கறது, பழகுறது, போனோகிராஃபி பார்க்கறது, இன்ஸ்டா ஷார்ட்ஸ் பார்க்கறது, அதை ஸ்திரீகள் வந்து அரைகுறையாக ட்ரெஸ் போட்டு ஆடுறதை பார்க்கறது.
ம்
இதனால வந்து ஒய்ஃப் இந்த ஆவி என்ன பண்ணும், சண்டை வரும் அதிகமாக கூட.
சண்டை வரும்ன்றீங்க. ஆ, ஸோ இவங்க வேற நிறைய மூவிஸ் அப்படி வேற. ஸோ அப்படி சொல்கிறீங்க, நிறைய மூவி பார்க்குறது. ஃபஸ்ட் பாயிண்டில் அதான் சொன்னீங்க.
செகண்ட்ல வந்து இவன் இதெல்லாம் பண்றதுனால அதிகமா சண்டை வரும்.
செகண்ட், ஆ ஓகே. ம் ம்
சரியா? நல்லா இருக்கிற குடும்பத்தை பத்தி பேசலப்பா நானு.
ம்
ஏசு நல்லா இருந்த பரிசே சதுசேருக்கு வரல, வியாதியஸ்தர் தான் வந்தார்.
ம் ஓகே.
அந்த மாதிரி நான் ஏசப்பா கேரக்டர் ஃபாலோ நல்லா இருக்கவங்களுக்கு தயவுசெய்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யாரன்னா சொன்னாங்கன்னா வீடை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
சாம் ஜபதர் அங்கிள் ஒரு கதை சொன்னார்.
ம்
அவர் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா வய கல்யாணம் ஆயிடுச்சா, இவர் இச்சையாக பார்க்குறது பேசுறது, இவர் அப்படியே இமீடியட்டாக ஓடி போய் ப்ரேயர் பண்ணி
ம் ம் ம்
ப்ரேயர் பண்ணி பண்ணி உபாசம் எடுத்து எடுத்து அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ஓ ஓகே ஓகே
ஓகே, அவரே பேசியிருக்கிறாரா? அந்த மனுஷனும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க இதெல்லாம்.
ம் ம் ம்
ஆனால் நம்மளுக்கு அந்த மனுஷனை மேலோட்டமாக பார்க்குறாங்க, உள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டாரு நம்மளுக்கு தெரியாது.
ம் ம்
எத்தனையோ பேர் வந்து எங்களுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை ஆச்சு, ஏதாச்சு இதாச்சுன்னு சொல்லும் போது இந்த நீங்கள் நீங்கள் சொப்பனம் எப்படி இருக்குது, உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னாவோ, எங்கள் ஒய்ஃபை வச்சு இல்லைன்னா எங்கள் ஒய்ஃப் லேடிஸ் கூட பேசுவாங்க, நான் ஜென்ஸ் கூட கவுன்சிலிங் பண்ணும்போது அப்போ தான் தெரிய வருது, ஓகே இவங்க வந்து திமிர்னால ஆடுறாங்களா, இல்லை கோவத்தினால ஆடுறாங்களா, இல்லை அப்பா அம்மா பேச்சு கேட்குறாங்களா, இல்லை ஆவிக்கு இடம் கொடுத்துருக்குறாங்களா,
ஆ ஓகே. ம் ம் ஓ அந்த மாதிரி. ஓகே ஓகே.
இப்படிதான் தெரிய வருது நம்மளுக்கு.
ம் ம்
சரிங்களா? Number three, consent miscarriage.
ஓ ஓகே.
கர்ப்பம் கழிஞ்சிட்டே இருக்கு, கர்ப்பம் ஆமாங்குது,
கலைஞ்சிட்டேன். ஆ ஓ அது ஒரு சைன் அப்போ.
அது ஒரு சைன் தான், அது ஒரு சைன்.
ஓகே.
அப்போ நம்ம பார்க்கலாமா?
ம்
சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூணு நாலு, கற்ப கனியோ கர்த்தரால் வரும் சுதந்திரம்.
வரும் சுதந்திரம். ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த சுதந்திரத்தை யார் தடுக்கிறாங்க?
ம்
இந்த ஆவி என்ன செய்யும்? நான் சொன்ன மாதிரி, நான் சொல்லலை, நான் சொன்னாலும் சொல்லனாலும் வசனம் என்ன சொல்லுது, பாவம் கற்பத்தை தணிக்கும்.
ம் ம்
அப்ப கர்ப்ப தணிச்சுன்னா தணிக்கும் தானே அப்பா வயசு, அது புள்ள பெக்குன்னு வசனம் சொல்லியிருக்கா?
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் சொல்ல ஆமாம் ஆமாம்.
தெரில,
அப்படி சொல்லல, கற்பந்தரிக்குங்கிற மட்டும் தான் வரும்.
அப்படி சொல்லல. கர்ப்ப கர்ப்ப கணிக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப கர்ப்ப கணினா அது வயிற்றுல இருந்து வெளியே வந்து தானே ஆகணும்.
ஆ ம் ம் ம்
அப்பதான் இந்த ஆவி கர்ப்பத்தை கணித்து பிள்ளைகளை பெற்று ஆம்பளோட எல்லா ஃபைனான்சியல் பிளாக் பண்ணும், ஒய்ஃபோட எல்லா ஃபைனான்சியல்.
ம் ஓ
இப்போ ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க வேலை செய்கிறாங்க வேலை செய்கிறாங்க.
ம்
சாம் ஜபர் எனக்கு ஒரு கதை சொன்னார். அந்த கதையில் என்னன்னா, அமெரிக்கால சாரி அமெரிக்கால துபாயில் ஒரு டாக்டர் இருந்தாராம், இந்தியாவில் அந்த சிஸ்டர் இருந்தாங்களாம்.
ம் ம் ஓகே. ம்
அப்போது இவர் சொன்னாரா, நான் வந்துடுறேம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை டச் பண்ணி போடுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னும் போது இந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, நீ வந்துட்டா நாங்கள் பாப்பர் ஆயிடுவோம், நீ ஒரு சைடு நான் ஒரு சைடு இருக்கிறோம், நம்ம எங்கே தலை குனிய விடாதுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் இருவானா ப்ரேயர் பண்ணுவாங்களாம்.
ஒரு ம் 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 ம்
பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அவ வரக்கூடாது, அவ இது பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, எல்லாமே சொல்லி சொல்லி பிரேக் பண்ணும்போது அவர்னால ஜெயம் கொண்டு வீடு கட்டி சந்தோஷமா இங்கே வந்து டாக்டரா செட்டில் ஆனார்.
ம் Okay okay okay.
அப்போ கணவன் மனைவி இரண்டு பேரும் ஜெபிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
இப்போ வந்து மோகன் சில்லா சாருக்கு ஆண்டவர் சொன்னாரா, நீ நான் உனக்கு குழந்தை கொடுக்க மாட்டேன், அதனாலேருந்து நான் வந்து உனக்கு நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகள் தரேன்.
ஸோ
அது வேற, ஆண்டவர்னால் தடை பண்றது வேற.
ம் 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 ம்
இப்போ நாம இந்த ஆவி நம்மளை கண்ட்ரோல் பண்ணி நம்ம தடை பண்றது, கர்ப்ப கதவுகளை லாக் பண்றது தவறு.
ம் ம் ம்
மிஸ்கேரேஜ் ஆகுறது, குழந்தை அந்த இது வந்து நல்லா இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்றது,
ம் ம் ஸோ அதெல்லாம் ஒரு சைனாக பார்க்குறோம்.
அதெல்லாம் ஒரு சைன்.
ஓகே.
இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ இது ஒரு தேர்ட் பாயிண்ட்டாக இருக்குது.
ஆமா, இது தேர்ட் பாயிண்ட்.
ம் சரி.
ஃபோர் சைன் வந்து லேக் ஆஃப் செக்ஸ் ஃபீலிங்.
ம் ம்
பிரதர் எனக்கு இச்சையே வர மாட்டேங்குது பிரதர்.
ம் அந்த ஆசை ஒரு மனைவியோ கணவன் மனைவி அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, கணவன் மனைவி அந்த இச்சையே
அவங்களுக்குள்ளான ஒரு ஆர்வம், ஒரு தாம்பத்திய உறவுல ஒரு பெரிய இது இல்லை. ம் ம்
இச்சையே இல்லை, உணர்வே இல்லை, ஆசையே இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
பட் ஆனால் வேறவங்களை பார்க்கும்போது மாத்திரம் நம்மளுக்கு தோணுது.
ம் ம் ஸோ மனைவியோ கணவனோ அவங்களுக்குள்ள ஒரு தாம்பத்திய ஆசை இல்லை, இருக்க விருப்ப விருப்பம் இல்லை, வேற ஒரு பார்க்கும்போது அந்த மாதிரி என்ன வருது.
ஒரு தாமர்த்தம் இருக்கணும், தினந்தோறும் இருக்கணும். ம் ம் அவங்களுக்கு வருதுன்னா அது ஒரு சைன்.
ம் சரி.
சரிங்களா? அப்போ வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
ஓ ஓகே.
அதுக்கு ஒன்று கொரிந்தியர் ஏழு அஞ்சு படிங்க.
ம் உபவாசத்திற்கும் ஜபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தால் அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள்.
ம் ம் அப்போ இது அப்போ பைபிள் எவ்வளவு செக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்திருந்தா, ஃபாஸ்டிங் எடுக்க ஃபாஸ்டிங் எடுக்கும்போது மாத்திரம் நீங்க பிரிஞ்சு இருங்க, மிச்ச நேரம் கூட இருங்க.
ம் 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 ஸோ தாம்பத்திய உறவுக்கு அவ்வளோ இதை கொடுக்குது. ம் ம்
அவ்வளோ இதை ஆண்டவரே சொல்றாரு இல்லையா? ஃபாஸ்டிங்க்கு விட்டுட்டு நீ எதுக்குமே பிரிஞ்சு இருக்க கூடாது.
ம் விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டியதாக மறுபடியும் கூடி வாழுங்கள், அப்படி தான் வந்து வருது. ம் ஓகே.
புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு இச்சை வந்துச்சுன்னா ஃபாஸ்டிங்கை முடிச்சுட்டு, ஐயோ ஃபாஸ்டிங்கை முடிக்க சொல்றாரு ஆண்டவர்.
ம் ம் ஆ ஆ
ஐயோ இன்னைக்கு வாய் ஓய் ஃபாஸ்டிங்கிற வராத கிட்ட போ பிசாசே, பொண்டாட்டியே பிசாசுன்னு சொல்லி, கணவனே பிசாசு போ, ஆவி ஒன்று ஏசு நாம கட்டுறேன் அப்படி இல்லாம ப்ரேயர் பண்றோம் நாம ஜனங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
பாருங்க, செக்ஸ்ன்றது ஒரு ஈஸியான வார்த்தை, செக்ஸ் செக்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
ம்
பட் அதுக்குள்ள இருக்கிற எவ்வளோ தன்மை வசனம் இருக்கு.
ம்
சரிங்க. அஞ்சாவது அறிகுறி என்னன்னா, மத்தேயு இந்த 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 ஆவி வந்து
ம் ம் தண்ணி. ம்
திருமணமா திருமணமாக வைக்க விடாது விடாது.
ம்
நீ திருமணம் அப்படியே மீறி ஆயிடுச்சுன்னா டிவோர்ஸ் மட்டும் கொண்டு வந்துடும்.
ம் Okay okay.
அப்போ எப்படி டிவோர்ஸ் மட்டும் வரணும்னா, கனவுல வந்து இந்த ஆவி என்ன செய்யும்னா, நீ எனக்கு அடிமை, நான் தான் அவன் புருஷன், அவனை விட்டுரு, இவன் வானான், அவனை விட்டுரு, இவன் வானான், அவனை விட்டுரு, இவன் வானான் சொல்ல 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 பிசிக்கலை இவன் என்ன பண்ணாலும் எனக்கு நீ வானா, எனக்கு நீ.
ஆ ஆ ஆ அப்போ பிடிக்கல.
மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஒண்ணு படிங்க.
ம் தன் மனைவியை தள்ளிவிடையவனும் தள்ளுதல் சீட்டை அவளுக்கு கொடுக்க க கடவான் என்று உரைக்கப்படு. ஆ நான் அவர் சொல்லுகிற வேசித்தனத்தின முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாக இருப்பான்.
ம் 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 ம்
அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாக இருப்பான்.
அப்ப நான் என்ன சொல்றேன் ஐயா,
ம்
கேரக்டர் சரியில்லை, கோவப்படுறாரு, எரிச்சல் ஆகிறாருன்னு டிவோர்ஸ் நீ கொடுத்துட்ட, ஒத்து வரல.
ம். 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 ம்.
அவர் டேஸ்ட்டு என் டேஸ்ட் மாதிரி இருக்காது. ஐயா பேட்ரி ரெண்டு சைடும் ப்ளஸ் இருந்துச்சுன்னா ஒர்க் ஆகாது, ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் இருந்தால் தான் ஒர்க்கே ஆகும்.
ம். ம்.
கல்யாணம் பண்ணுற பண்ணியிருக்கிற கணவன் மனைவிக்கு வயசானவங்களுக்கு எல்லாரும் சொல்கிறது ஒன்றே தான், உனக்கு ஆப்போசிட்டாக என் ம மனைவி இருப்பா, உன் ம க மனைவிக்கு ஆப்போசிட்டாக தான் கணவன் இருப்பா.
ம். ம். ம்.
இதுதான் வாழ்க்கை, சரிங்களா?
ம். அ.
யோபு எல்லாம் எழுந்து ஆண்டவர் நன்றி சொல்றாரு.
ம். ம்.
இந்த அம்மா எல்லாம் எழுந்து ஆண்டவரை தூசின்னு சொல்ற
ஆமா. ஆப்போசிட்டா இருக்கு. அ, ஆ.
ஆப்போசிட்டா இருக்கு, புரியுதுங்களா?
ம்.
ஆபிரகாம் விசுவாசிக்கிறாரு.
ம்.
இந்த ஆ இப்போ வந்து நீங்க போலீஸ்னா உங்க மனைவி யாரு? போலீஸ் அம்மா.
ம்.
அப்போ ஆபிரகாம் விசுவாசின் தகப்பன்னா மனைவி யாரு? விசுவாசின் தாய் தானே இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
ஏன் வரல? ஏன்னா இந்த அம்மா ஆப்போசிட்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால வந்து இந்த அஞ்சு குறி அறிகுறி உங்க வாழ்க்கையில இருக்கான்னு நீங்க ஃபர்ஸ்ட் சோதிச்சு பாருங்க.
ம். சரி. ஸோ இந்த மாரி அறிகுறி இருந்தா அவங்க என்ன பண்ணணும்?
அவங்க என்ன பண்ணணும்னா, அதுக்கு தான் வந்து நான் ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல்ல டீச் பண்றேன்.
ம். ம்.
எப்படி ப்ரேயர் பண்ணணும், எப்படி டிவோர்ஸ் கொடுக்கணும் இந்த ஆவிக்கு,
ம். ம். ஸோ எல்லாத்துக்குமே இது வெளியே ரிலீஸ் ஆகி கர்த்தர் கொ கொண்டு வரதுக்கான வழிகளை சொல்கிறாங்க.
வழிகளை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்.
சில பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நான் ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆ. ஓ! ஓகே.
ஒரு அம்மா அறுபது வயசு அம்மா என்கிட்ட சென்னையில் இருக்கிறேன்னு போய் சொல்லி என்கிட்ட பேசினாங்க.
ம். ம். ஆமாமா. ஆ.
ஆண்டவர் மதுரையில் இருக்குது, பைபாஸ் லெஃப்ட் சைடில் ரோட்டோரமாக இருக்குது, எல்லாம் சொல்லிட்டாரு. அந்த அம்மாவுக்கு ஷாக் ஆயிடுச்சு.
ஆ.
அப்போ தான் அந்த அம்மா சொல்லிச்சு, என்ன பண்ணால் எனக்கு உதவி செய்யுங்க.
ஆ. ஆ.
அந்த அம்மா சொன்னேன், நீங்கள் ஒரு ஆவிக்குரிய லெட்டர் எழுதுங்க எழுதுங்க.
ம்.
உன் கணவனுக்கு ஏன் உன் கணவன் என்னென்ன பிடிக்கிறதில்ல அதெல்லாம் எழுது.
ம்.
கேரக்டர் எழுதுனியா, இதெல்லாம் உன் கணவன் கிடையாது, கணவனுக்குள்ள இருக்கிற ஆவி.
ம்.
உனக்குள்ள என்னென்ன கேரக்டர் இருக்கோ அதெல்லாம் எழுது.
ம்.
இயேசுவின் ரத்தத்தை ஊற்றி நான் இதெல்லாம் கிழித்து போடுகிறேன், ஏன் நீங்கள் கொடுத்த கணவன், நீங்கள் கொடுத்த மனைவி அப்படின்னு சொல்லி சில ப்ரேயர்ஸ் எல்லாம் நான் டீச் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
பேசிக் ப்ரேயர் தான் டீச் பண்ணுறேன்.
ஓகே, ஓகே. ம்.
அப்போ அவங்க வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அடுத்தது இந்த ஆவி எப்படி நமக்குள்ளே கனெக்ட் ஆகுதுன்றது தான் மாஸ்டர்பேஷன்.
ம். ஓகே. ஸோ அதான் ஒரு மெயின் சப்ஜெக்டாக இருக்கு.
ஆமாம், அது உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன்.
ஓகே. ஸோ இது வரைக்கும் ரொம்ப நிறைய விஷயங்களை தெளிவாக வெளிப்படையாக பேசுனீங்க.
ம் ம்
ஸோ பலருக்கும் வந்து திருமணம் ஆனவங்களுக்கும் நிறைய யூத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம தொடர்ந்து இதை பேசலாம்.
thank you ஐயா.
Thank you, thank you. உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.